அதிமுக, பாஜக, தமாக ஒத்த கருத்துடைய கூட்டணிகள் தமிழகத்திலே மேலும் பலம் பெற வேண்டும். பல்வேறு கட்சிகள், புதிய கட்சிகள், பழைய கட்சிகள் எல்லாம் ஒத்த கருத்தோடு ஒரு சேர வேண்டும். 5-6 மாதங்களிலே தேர்தலுக்கான நல்ல களம் ஆளுங்கட்சியை எதிர்த்து தமிழகத்தில் ஏற்படும். அது நிச்சயமாக ஒத்த கருத்துடைய அத்துணை கட்சிகளும் ஒன்று சேர்ந்து மக்கள் விரோத திமுகவுக்கு எதிர்ப்பை காண்பிக்கக்கூடிய ஒரு வலுவான சூழல் ஏற்படும் என்று நான் நம்புகிறேன். தற்போது எதிர்கட்சியினுடைய தலைவர் முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடியார் அவருடைய கேள்விகளுக்கு தமிழக முதல்வர் அவர்கள் அளிக்கும் பதில்கள் மக்கள் மத்தியிலே எடுபடவில்லை என்பதை குறிப்பிட விரும்புகிறேன்.
Vallavan செயலி இப்போதே பதிவிறக்கவும்.